வர வர Siragadikka Aasai சீரியல் ரொம்பவே கொத்து போடுறாங்க அப்படின்ற மாதிரி யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, உண்மை சொல்லணும் அப்படின்னா வர வர Siragadikka Aasai சீரியல் எதை நோக்கி போகுது அப்படின்னு சொல்லி தெரியல, அந்த அளவுக்கு கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமே கதைக்குள்ள வந்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். லாஸ்ட் எபிசோட்ல எதோட முடிச்சிருந்தாங்க அப்படின்னா முத்து யமன் வேஷம் போட்டு பயங்கரமா வீட்டுக்குள்ள ஒரு என்ட்ரி கொடுத்திருந்தாரு. விஜயா அதை பார்த்து ஷாக் ஆயிருந்தாங்க. ஸோ அதோட தான் எபிசோட் முடிச்சிருந்தாங்க. இன்னைக்கு எபிசோட் பாத்தீங்கன்னா அதோட தான் ஆரம்பிக்கிறாங்க. விஜயா வந்து பயங்கர ஷாக்ல இருக்காங்க, அலறாங்க. ஐயோ யமன் வந்துட்டான், என் உயிரை கொண்டு போகிறதுக்காக யமன் வந்துட்டானே அப்படின்னு சொல்லி அவங்க பரிதவிச்சு போக, அந்நேரம் பாத்தீங்கன்னா அண்ணாமலை அந்த பக்கமா இருந்து வர்றாரு. சோ அண்ணாமலை வர்றதை பார்த்தோன்னே நம்ம விஜயா இருந்துகிட்டு அண்ணாமலைகிட்ட கேக்குறாங்க, ஏங்க என்னை காப்பாத்துங்க, என்னை உயிரை எடுக்கிறதுக்காக யமன் வந்திருக்கான், என்னை காப்பாத்துங்க அந்த யமன் கிட்ட இருந்து அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கிட்ட கதறாங்க. அண்ணாமலை டக்குன்னு ஒரு நிமிஷம் திரும்பி பாக்குறாரு. அது முத்து அப்படின்ற விஷயம் அவருக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது. டே முத்து, என்னடா இது விளாண்டுகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை கேட்க ஒரு நிமிஷம் பாத்தீங்கன்னா அங்க இருந்த எல்லாருக்குமே ஷாக்கு. ஏன்னா யாராலையும் கண்டுபிடிக்க முடியல, யாராலையும் பாத்தீங்கன்னா இது முத்து தான் மேக்கப் போட்டு வந்தது அப்படின்றத யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. எல்லாருக்குமே செம்ம ஷாக்கு, என்னடா இது, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அதிர்ச்சியாகி கேட்குறாங்க. டே முத்து நீதானா, டே முத்து நீயா, டே முத்து நீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்து ஆமாமா நான் தான் இது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்போ அண்ணாமலை கேட்குறாரு, என்னப்பா இது விஷயம் அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைப்பா நான் ஒரு சவாரிக்கு போயிருந்தேன் இன்னைக்கு, அப்போ ஒரு டைலாக் பேச சொன்னாங்க, நான் நல்லா பேசி நடிச்சு காமிச்சேன், உடனே நீ தான் இந்த சீனுக்கு நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க, நானும் நடிச்சு கொடுத்துட்டு வந்துட்டேன்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. அது போக பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்தாங்க, சம்பளம் வந்து என் பாக்கெட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. அண்ட் இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த மேக்கப்புக்கு ஓனர் வர்றாரு. வந்து எப்பா நீ ஒரு ஒன் ஹவர் எங்கள் அப்பா கிட்ட காட்டணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்த, ஆனால் நீ இன்னும் இதை கொடுக்க மாட்டேங்கிற, தயவு செஞ்சு கொடுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் மேக்கப் கிட்ட எல்லாம் வாங்கிட்டு போயிடுறாங்க. ஸோ இந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா இதோட முடியுது. ஏற்கனவே விஜயா வந்து ஒரு பயத்துல இருந்தாங்க, எங்க தன்னோட நல்லா இருக்கிறதுக்கு ரோஹிணி தான் காரணம் அப்படின்ற மாதிரி அந்த சாமியார் சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதை நம்பாம ஒரு பயத்துல இருந்தாங்க. இப்போ அதுக்கு வந்து ஏதுவா ஒரு சம்பவம் நடக்கும், அவங்க வந்து கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பயம் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட வந்து நம்ம முத்து பேசுறாரு, பாவம் எது புண்ணியம் எது அப்படின்ற மாதிரி சும்மா அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன வாக்குவாதம் மாதிரி போய்கிட்டு இருக்குது. அப்போ நம்ம மீனா சொல்றாங்க, புண்ணியம் அப்படின்றது சீதா யாரை விரும்புறாலோ அவங்கள கல்யாணம் பண்ணி வைக்கிறது, பாவம் அப்படின்றது அதை தடுக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்ல முத்து ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாரு. நான் மட்டும் இந்நேரம் இப்படி இருந்தேனா, நான் மட்டும் இப்போ அப்படி இருந்தேனா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பயங்கரமா ட்ரிகர் ஆகி அவரை வந்து பயங்கரமா திட்டுறாரு அருண்குமாரை. நான் என்ன வேணா சொல்லு மீனா, நான் செய்யறேன், என்ன நீ இங்கிருந்து கீழே குதிக்க சொல்லு, நான் குதிக்கிறேன், ஸோ அதை பத்தின கவலைகள் எனக்கு கிடையாது, ஆனா ஒரு விஷயம் நீ சொல்ற விஷயத்த மட்டும் நான் செய்ய மாட்டேன், என்ன நீ செய்ய சொல்லாத அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ மீனாவுக்கு புரியுது அவர் எதற்காக இந்த விஷயத்த சொல்றாரு அப்படின்றது புரியுது. ஆனா இருந்தாலும் மீனா வந்து ஒரு சரியான நியாயம் இல்லை, அருண்குமார் நல்லவர் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்கு இவங்க கிட்ட எந்த ஒரு ப்ரூஃபும் கிடையாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ பயங்கரமா ரெண்டு பேருக்கு இடையில வாக்குவாதம் போகுது. கடைசியில பாத்தீங்கன்னா முத்து என்ன விஷயம் சொல்றாரோ அந்த விஷயத்தை கேட்டுட்டு மீனா அமைதியா போயிடுறாங்க. ஏன்னா இவங்களுக்கும் பெருசா எந்த ஒரு ஆப்ஷனும் கிடையாது அப்படின்றதுனால அவங்களுக்கு என்ன சொல்றதுனே தெரியல.
சரி, இது ஒரு பக்கம் இப்படி போக மறுநாள் பார்த்தீங்கன்னா, அதாவது அன்னைக்கு நைட்டே விஜயாவுக்கு ஒரு பயங்கரமான கனவு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கதவை யாரோ தட்டுறாங்க. இவங்க போய் திறந்து பார்க்குறாங்க. திறந்து பார்த்தா யமன் இருக்காப்புல. ஒரு எருமை மாடு அவங்க வீட்டு வாசல்ல நிற்கிது. இதை பார்த்து அவங்களுக்கு அதிர்ச்சி. என்னது எருமை மாடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா ஏற்கனவே அந்த சாமியார் சொன்ன மாதிரி ஒரு யமன் தானே அவங்க வந்து வாசல்ல வந்து நிற்கணும், அப்போ எருமை மாடே வந்து நிற்கிது அப்படின்னா அது யமன் தான் அப்படின்ற மாதிரி விஜயா ரொம்ப பயந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து யமன் நம்ம முத்து வந்து அப்படியே மாசா நிற்கிறாரு. பாசக்கயிறை நம்ம விஜயாவோட கழுத்தில் போட்டு அப்படியே இருக்கிறாரு. அவங்களும் தவறி கீழே விழுகிறாங்க. ஸோ அதோட அவங்க சாப்டர் வந்து க்ளோஸ். அவங்க டெத்து அவங்க டெத் ஆனவுடனே பார்த்தீங்கன்னா அப்படியே அடுத்த சீக்வன்ஸ் நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை சோகமாக இருக்காரு. மீனா போய் விஜயாவுக்கு வந்து மரியாதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மீனா வந்து அத்தன்ற பாசத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போய் மாலையெல்லாம் போட்டு விஜயாவோட ஃபோட்டோக்கு வந்து பூ பூ போட்டெல்லாம் வச்சு, ஏன்னா விஜயா வந்து இறந்த மாதிரி அவங்க கனவு கண்டுறாங்க. ஸோ அப்போ அந்த பூவெல்லாம் போட்டு வச்சு அவங்கள பக்காவாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இப்படி அண்ணாமலை சோகமாக உட்காந்துருக்கிறத பார்த்து பரசு என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு பொண்ணை கூட்டு வராரு. அந்த பொண்ணு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு தற்போது கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக ஒரு பொண்ணை கூட்டு வர்றாங்க. அப்போ முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, எவ்வளோ நாள்ப்பா நீ வந்து இவ்வளோ தனியாக இருப்ப, அம்மா இருந்து இன்னையோட ஒரு வருஷம் ஆகுது, உன்னை தனியாக எங்களால் பார்க்க முடியல, அதனால தான் நானும் பரசங்களுக்கு சேர்ந்து உனக்கு ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம், உனக்கு ஒரு நல்ல பொண்ணை திருமணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து தான் இந்த பொண்ணை கூட்டு வந்திருக்கோம். அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா யாருமே கிடையாது, ஸோ நீ அவங்கள ஏற்றுக்கோப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ அண்ணாமலை இருந்துக்கிட்டு என்னப்பா சொல்கிற, என்னோட ஏஜ் என்ன, இதெல்லாம் இப்போ இந்த வயசில் வந்து சரிப்பட்டு வருமா அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கேட்க, இல்லைப்பா அதெல்லாம் சரிப்பட்டு வரும், அதெல்லாம் நீ கவலைப்படாதப்பா, எல்லாமே பக்கா வரும், எதுக்கு கவலைப்படாத, பிரச்சனையே கிடையாது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல ஒரு கல்யாணமே நடந்து முடியுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ கல்யாணத்துக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் மாலை முதற்கொண்டு தாலி முதற்கொண்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து அண்ணாமலைக்கு ஒரு தரமான கல்யாணத்தை நம்ம முத்து பரசு எல்லாரும் சேர்ந்து முடிச்சு வைக்கிறாங்க. அண்ட் இதில் என்ன ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாரையும் அம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட சொல்கிறாங்க. அதாவது முத்துவாக இருக்கட்டும், முத்து வந்து அம்மா அப்படின்ற மாதிரி வந்து அவங்கள கூப்பிட்றாங்க. அதே மாதிரி ரவியும் கூப்பிட்றாரு. ஸோ மனோஜை கூப்பிட சொல்ல மனோஜ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எங்கள் அம்மாவை தவிர நான் வேறு யாரையும் அம்மான்னு கூப்பிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ ரோகிணி வந்து சொல்லி புரிய வைக்கிறாங்க, உங்கள் அம்மா வந்து இறந்துட்டாங்க மனோஜ், ஸோ அதனால நீ வேற யாரையாவது தான் கூப்பிட்டாகணும், இவங்களை கூப்பிடு, இவங்க தான் இனிமேல் உங்கள் அம்மா அப்படின்ற மாதிரி சொல்ல, வேற வழியே இல்லாமல் மனோஜும் அம்மா அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாரு. விஜயா பட்டார்னு முழிக்கிறாங்க. ஸோ அப்போ தான் தெரியுது எல்லாமே கனவு அப்படின்னு சொல்லி கத்தி கூப்பாடு போட்டு அந்த இடத்துல முழிச்சு அண்ணாமலை வந்து டக்குன்னு எழுந்திரிச்சு, என்ன விஜயா என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, ஒன்றும் இல்லைங்க ஒன்றும் இல்லைங்க, கட்டிடாதீங்க கட்டிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு பெரிய பஞ்சாயத்து ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கர மொக்கங்க. இதெல்லாம் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது, எதை நோக்கி போக போகுது அப்படின்றது எதுவுமே தெரியல. பட் இதெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்றது கூட தெரியாமல் தான் நமக்கும் இருக்குது. ஏன்னா கொஞ்சமாவது கதை அப்படின்ற விஷயத்துக்குள்ளே வந்திருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் கதையை தாண்டி தேவையில்லாத விஷயத்துக்குள்ளே போய் எங்கெங்கேயோ ஒரு ரவுண்டை போட்டு என்னெல்லாம் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஸோ நிறையா விஷயங்களை இன்க்ளூட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம் இந்த பிரச்சனை எங்கே கொண்டு போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா சடனாக மறுநாள் விடியுது. விஜயா வந்து அப்போ தான் ஷாக்லேருந்து வெளியே வர்றாங்க. சரி, அந்த சாமியார் சொன்ன மாதிரி நம்ம என்ன பண்ணிடலாம், சகப்பு சிலையை கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விடியறதுக்குள்ளே நடுராத்திரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்பாட்லேயே போய் சகப்பு சிலையை எடுத்துகிட்டு போய் கட்டும் போது நம்ம மீனா முத்து பார்த்துடுறாங்க. என்னாச்சு ஆண்டிக்கு, என்ன பண்ணுறாங்க, எதுக்காக வந்து இப்படி பண்ணுறாங்க What you want, what your problem அப்படின்ற மாதிரி எல்லாருமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. போய் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமும் அப்படியே அக்கக்கா நடந்துகிட்டு இருக்குது. விஜயா வந்து அப்படியே போய் சேலை கட்டிட்டு வர்றதானே மீனா எல்லா விஷயத்துக்கும் தெரியுது. மீனாவுக்கு சம்திங் ராங், ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஸோ ஆனால் என்ன நடக்குது அப்படின்றது எதுவுமே தெரியல. அண்ட் பார்க்கலாம் என்னதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ விஜயா உட்காந்துருக்காங்க. அப்போது நம்ம ரோஹிணி மறுநாள் அவங்களும் ரோஹிணி எட்டி பார்க்குறாங்க விஜயா சகப்பு சேலையில். ஏன்னா இவங்க எப்படா சகப்பு சேலை கட்டுவாங்கன்னு தான் நம்ம ரோஹிணி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க ஆசைப்பட்ட மாதிரி சகப்பு சேலையில் அவங்க வந்து நிற்கிறாங்க. ஸோ அவங்க நினச்ச விஷயம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு விஜயாவுக்கு இப்போ பயம் வந்துருச்சு அப்படின்றத நம்ம ரோஹிணிக்கு வந்து கன்வே ஆயிடுச்சு. அப்போ மனோஜை கூப்பிட்டு சொல்கிறாங்க, மனோஜ் வா இங்கே வா அப்படின்ற மாதிரி மனோஜ் கூப்பிட்டு அங்கே பாரு உங்கள் அம்மா சிகப்பு சேலை கட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னது எங்கள் அம்மா சிகப்பு சேலை கட்டிட்டாங்களா, ஆச்சரியமா இருக்குது. அப்போ எங்கள் அம்மாவுக்கு சாமியார் சொன்ன விஷயத்துல நம்பிக்கை வந்துருச்சு போல, அதனால தான் அவங்க சிகப்பு சேலை கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எட்டி பார்க்குறாங்க. ஸோ சிகப்பு சேலை கட்டி பயங்கரமாக நிற்கிறாங்க. சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லலாங்க பார்க்குறதுக்கேமோ. ஸோ பயங்கர பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்குது. ரோஹிணிக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனை இதோட முடிய வந்துச்சு அப்படின்னா போதும், அதை தான் அவங்க எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க, எப்படா இந்த பிரச்சனை முடிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மறுநாள் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான சம்பவம் நடக்குது. அது என்ன அப்படின்னா, அவங்க வந்து வாசல்ல வந்து உட்காந்துருக்காங்க. டீ வேணுமா, காஃபி வேணுமா, அப்போ அண்ணாமலை எங்கே வெளியே போயிருக்காங்க அப்படி இப்படின்னு ஒரு சில பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. காலையில் எழுந்திரிச்சு நார்மலாக என்ன பேசுவாங்களோ ஸோ அந்த மாதிரி பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போதே இன்னொரு சம்பவம் நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்து வந்து மீனா கிட்ட கேட்குறாரு, மீனா அப்பா எங்க அப்படின்னு கேட்கும்போது அப்பா வெளியே போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி மீனா சொல்லிடுறாங்க. ஸோ வெளியே போயிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு முத்து அதோட முடிச்சிடுறாங்க. ஸோ அடுத்த கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வராரு. காலையில் கீரை பார்த்தேன், நல்ல நல்ல கீரை இருந்தது, ஸோ கீரை வாங்க விஜயா அப்படின்ற மாதிரி விஜயாட்ட சொல்ல, ஸோ விஜயாவும் கொஞ்சம் சரிங்க, ஒரு டெய்லி ஒரு கீரை சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க, நான் கீரை வாங்குறேன் அப்படின்னு சொல்லி கீரை வாங்குறதுக்காக அவங்க கீழே போகலான்னு பண்ணும்போது அந்த கீரைக்காரமையும் மேலே வந்துட்டாங்க. ஸோ அந்த அம்மா வந்து எக்கா எக்கா கீரை வாங்கிக்கோக்கா அப்படின்ற மாதிரி விஜயா பார்த்து சொல்ல, அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாருமே கிடையாது, அது வேற யாரும் கிடையாது, நம்ம அண்ணாமலையை கடவுளை கல்யாணம் பண்ணிக்கிட்ட பொண்ணு தான் வந்து நிற்கிறாங்க. ஸோ செம்ம ஷாக் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.